இயேசு கிறிஸ்து 1000 வருடம் இந்த அரசாட்சியை நடத்தும் போது இந்த எழுப்புதலுடைய பரிபூரணத்தை நம்மளால பார்க்க முடியும். எழுப்புதல் இது பண்ணணும், இது நல்லா இருக்கணும், விக்கிரகம் இல்லாமல் போயிடணும், மலைகள் எல்லாம் கர்த்தருக்கு வரணும்னு சொல்றோமே, இதெல்லாம் எப்போ பரிபூரணமா நடக்கும் என்று கேட்டால் 1000 வருட அரசாட்சியில் அந்த பரிபூரணத்தை நம்மளால பார்க்க முடியும். சோர்ந்து போயிடக்கூடாது, இந்த இப்பவே நடக்கல. ஏன்னு கேட்டா இங்க ஆரம்பிக்கிற எழுப்புதல் 1000 வருட அரசாட்சியில வரைக்கும் கிடையாது, அதையும் தாண்டி 1000 வருடம் முடிஞ்ச பிறகு காவலில் வைக்கப்பட்டு சங்கிலியால் கட்டப்பட்ட பிசாசு மறுபடியும் விடுதலை ஆகியிருப்பான். விடுதலை ஆகி அவன் அப்போ எழும்பி தன்னுடைய வேலையை மறுபடியும் துவங்கி எப்படியாவது கர்த்தருக்கு விரோதமா இன்னொரு கூட்டத்தை எழுப்பிடணும். ஜனங்கள் பெருகி இருப்பாங்க. 100 பேரை ஆரம்பிச்ச 1000 வருட அரசாட்சி 1000 வருஷம் முடிஞ்ச உடனே கோடி ஜனங்கள் இருப்பாங்க. அப்படி என்று கேட்டால் ஆரம்பத்தில் 1000 இருந்தது, முடியும் போது கோடி ஆயிருக்கும் என்று கேட்டால் எத்தனை பேர் பிறந்திருக்க வேண்டும்? இத்தனை பேருக்கும் இயேசுவை குறித்த ஒரு அறிவு வரணுமே. நினைப்போம், இயேசுவையே நேரில் பார்த்தாச்சு, இனிமே இவன் இயேசுவை நம்பாம இருப்போமா, அவன் தான் நம்புவானே நினைப்போம். 33 வருஷம் இயேசு பூமியில இருந்தாரு, எல்லாருமே இயேசுவை நம்புனாங்க, இல்லை எல்லாமே மேசியான்னு ஏத்துக்கிட்டாங்களா? அவரை கொன்னுட்டாங்க, இயேசுவையே கொன்னுட்டாங்க. அந்த மாதிரி இயேசுவையவே நம்ம காமிச்சால் கூட நம்பாத கூட்டம் தான். அப்படி என்று கேட்டால் இந்த எழுப்புதலுடைய மறு வல்லமை 1000 வருட அரசாட்சிக்குள்ளே போக வேண்டும். அங்கு போய் ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ண வேண்டும். ஜனங்கள் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்ப வேண்டும். அங்கேயும் அந்த எழுப்புதல் தன்னுடைய வேலையை துவங்கிக்கிட்டே இருக்கும்.